தொடர்ச்சி தான் ஒரு 5-10 நிமிஷத்தில் கண்டிப்பாக நான் முடிச்சிடுறேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நான் நினைக்கின்றேன். ஒன்று, இந்த புத்தக படிப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பது குழந்தைகளுக்கு தெரிய வேண்டும். முக்கியமாக பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விதமாக இங்கு அமைய வேண்டும். காரணம், இந்த பகத்சிங் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த பகத்சிங் 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு மனிதரை தூக்கு கைதியாக போடுகின்ற பொழுது கடைசி வரை படிச்சுட்டு இருந்தாராமா. புத்தகத்தை படித்து கொண்டே இருந்தார். கடைசியா அந்த ஒரு நிமிடத்தை நிறுத்தி கொண்டு தன்னை தூக்கிலே மாட்டிக்கொண்டாராம். அதே மாதிரி மகாத்மா காந்தி கிட்ட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாராம், 1 கோடி ரூபாய் உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று. அப்ப சொன்னாராம், நான் பல இடங்களில் நூலகங்களை அமைப்பேன், குழந்தைகளுக்கு படிப்பதற்கு உதவும் என்று சொன்னாராம். அதே மாதிரி அப்ரஹாம் லிங்கன், அமெரிக்கா பிரசிடென்ட், அவர் சொல்றாரு, இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவன் எவனோ அவன் எனது உண்மையான நண்பன் என்று சொல்கிறாராம். அதே மாதிரி ஜூலியஸ் சீசர் சொல்றாரு, 1000 புத்தகங்களை வாசித்து ஒருவன் இருந்தால் அவனை எனது வழிகாட்டியாக நான் நடத்துவேன் என்று சொன்னாராம். அதே மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு நாள் நம்மளுடைய அம்பேத்கர் யார் அப்படின்னா நம்ம சட்டத்தை நிறைவேற்றியவர், அரசியலமைப்பு சட்டத்தை. ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறாரு. குழந்தைகளை கவனிங்க, ஒரு கூட்டத்துக்கு வண்டியில போயிட்டு இருக்கிறாரு. அன்று கூட்டம் ஒத்தி வைக்கப்படுகிறது. அப்பொழுது அந்த டிரைவர்கிட்ட சொல்றாரு, ஓட்டுநர்கிட்ட, எங்கே நூலகம் இருக்கிறதோ அங்கே எனக்கு எனது அறையை அமைத்துக்கொள், நான் நூலகத்துக்கு செல்ல வேண்டும் என்று. அதே மாதிரி அப்துல் கலாம் சொல்லுவாரு, என்ன சொல்லியிருக்கிறார் பார் அப்படின்னா, ஒரு நல்ல புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம் என்று. இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். அப்போ நம்ம சாதாரணமாக ஒரு புத்தகத்தை சாதாரணமாக எடை போடாதே, தொட்டு தொட்டு பார்த்தால் அது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் அதுவே உனக்கு ஒரு ஆயுதம் என்று ஒரு புத்தகம் சொல்லுகிறது. மேலும் ஒரு புத்தகம் தன்னுடைய கதையை சொல்லும் போது என்ன சொல்லுதாமா, உங்களை பார்த்து, குழந்தைகளை பார்த்து புத்தகம் சொல்கிறது என்னவென்றால், நீ தலைகுனிந்து என்னை பார், நான் உன்னை தலை நிமிரச் செய்வேன் என்று புத்தகம் உனக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம். அன்பான குழந்தைகளே, நீங்கள் இதை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா, படிப்பு என்பது உன்னுடைய அறிவை, உன்னுடைய வாழ்க்கையை, வெற்றியை, இலக்கை, குடும்பத்தை, சமுதாயத்தை, சிந்தனையை, ஒழுக்கத்தை அனைத்தையும் வளர்த்தக்கூடிய ஒரே கல்வி என்ன அப்படின்னா உன்னுடைய புத்தக படிப்பு தான். ஆக இந்த மொழி சிறுபான்மை சங்கத்திலே வருடந்தோறும் கொடுக்கக்கூடிய அதிகமான பரிசுகளை நீங்கள் வாங்கி கொண்டிருக்கின்றீர்கள். இதற்கு பெற்றோர்கள் தான் காரணம் என்று நான் நினைப்பேன். நாங்கள் ஆசிரியர்கள் என்பது நாங்கள் ஸ்கூலில் மாத்திரம் ஆசிரியர், வீட்டில் இருக்கிற போது பெற்றோர்கள் தான் ஆசிரியராக இருக்க வேண்டும். அந்த அக்கா சொன்னாங்க, 10 நிமிஷம் தான் படிக்க மாட்டோம் அப்படின்னு. உண்மைதான், எங்களுக்கு தெரியும். ஆனால் படிக்க வைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறுகிறேன். அதே போல் பெற்றோர்கள் பார்த்து இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு பொறாமையாக இருக்குது. இது என்ன சொல்லலாம்னா, பெற்றோர் உங்களை வாழ்த்துகிறோம். இது போன்ற பெற்றோர்கள் மக்களை பெற்றதற்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். அது வள்ளுவர் சொல்லுவார் என்னன்னா, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொல் எனும் சொல். இது திருக்குறள் அன்றே எழுதி வைத்திருக்கிறார். ஆக நேராகிறதுனால நான் முடிக்கிறேன். இந்த LSS USS full A+ வாங்கின அனைத்து குழந்தைகளுக்கும் இந்த நேரத்திலே அனைத்து அன்பர்கள் சார்பாகவும் நான் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த LSS USSல இவங்கெல்லாம் இந்த மாதிரி முன்னாடி வந்து பிரைஸ் வாங்குறதுக்கு காரணமாக இருந்த ஆசிரியர் பெருமக்கள் எனக்கு தெரியும். நான் மீனாட்சிபுரம் போனேன், சொல்றாரு 18 பேர்த்துல 11 பேர் LSSல வாங்கிட்டாங்க சார் அப்படின்னு. அது எனக்கு பெருமையாக இருந்தது. 18 பேர் அப்ளை பண்ணல, 11 பேர், அதில் 4 பேர் நாங்கள் ரீவேல்யூஷன் கொடுத்துருக்கோம் சார், ஒரு மார்க்கு தான் பத்தலை அப்படிங்கிறாங்க. ஆக ஆசிரியர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார் என்பது உங்கள் பெற்றோர்களாகிய உங்களுக்கு தெரிய வேண்டும். அதனால் இந்த நேரத்திலே சொல்கின்றேன், ஆசிரியர்களை நாம் சோர்ந்து போக வேண்டாம். இந்த ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானே வளரும் என்று சொல்வார்கள். அதனுடைய கருத்துகள் வேறையாக இருக்கலாம். வேற என்றால் ஒரு பெற்றோர் ஊட்டி கொண்டு இருக்கும் போது மற்ற குழந்தைகள்லாம் வரும்போது அந்த குழந்தைக்கு ஊட்டி விடுவாங்க. என்னோட குழந்தை எங்கேயாவது சோகமாக உணவு இல்லாமல் இருக்கும்போது அந்த உணவானது என் குழந்தைக்கு யாராவது ஊட்டுவார்கள் என்பது பொருள். அதில் பல பொருள்கள் இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், ஊரான் பிள்ளையை அறிவு என்ற உணவை நாம் ஊட்டுகின்ற பொழுது நமது குழந்தைகள் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆசிரியர் அறிவை நன்றாக ஊட்டுவார் என்று இந்த நேரத்தில் அவங்களுக்கு உறுதியளிக்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த நாம் எல்லாரும் இது ஒரு நாடக மேடை தான் உலகம். அதே மாதிரி நாம் படிக்கக்கூடிய எல்லாமே, அதாவது சாக்ரடீஸ் சொல்லுவார், உலகம் ஒரு நாடக மேடை, நாம் அனைவரும் அதில் நடிகர்கள். நாம் பிறந்தோம் இறந்தோம், ஆனால் நாம் பிறப்புக்கும் இறப்பிற்கும் இடையே நீ என்ன சாதிக்கின்றாய்? உனக்காக, உன் குடும்பத்துக்காக, உனது சமுதாயத்துக்காக, இந்த உலகத்திற்காக நீ என்ன செய்தாய் என்று எப்பொழுதும் நினைத்துப்பார். ஆக பிறப்பது ஒரு முறை, அதே மாதிரி அந்த வாழ்க்கையை நிறைவாக நாம் சந்திக்க வேண்டும். அதேபோல் இந்த மினிஸ்டர் ஒன்று சொன்னார், விவசாயம், அதாவது உழவன் சேற்றிலே கால் வைத்தால் நாம் சோற்றிலே கை வைப்போம். ஆக இந்த விவசாயத்தை நாம் கண்டிப்பாக ஒரு சைடாக, முழு நேரம் இல்லைனாலும் நாம் வாழ்க்கையில் ஒரு பார்ட்டாக மதிக்க வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கூறுகிறேன். அதேபோல் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று இந்த கேரள மண்ணிலே நாம் ஆர்வத்தோடும் ஆணவத்தோடும் வாழ வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே கூறுகிறேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்திட்டம் தலைமுறை என்று கூறி அனைவருக்கும் நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.